இப்பொழுது எரிசக்தி சம்பந்தமான மத்திய அரசின் முக்கியமான கொள்கை பெட்ரோலில் ethanol கலப்பது. ethanol வந்து முக்கியமாக கரும்பு மொலாசஸ்ல இருந்தும் கரும்பு ஜூஸ்ல இருந்தும் தயார் செய்யப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பாத்தீங்கன்னா ஜீரோ டு முப்பத்தி எட்டு அப்படிங்கிற ஒரு ரகத்தை வட மாநிலங்களில் நம்ம பயிர் செய்வதற்கு பரிந்துரைத்தோம். இது ஒரு விந்தை கரும்பு, அதிகமான மகசூல், அதிகமான சர்க்கரை கட்டுமானம் உள்ள ரகம். அதனால சுகர் ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாயிருச்சு. இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுடைய சுகர் கன்சம்ஷன், நம்ம இந்திய நாட்டுக்கு தேவையான சுகர் வந்து இருபத்தி எட்டு புள்ளி அஞ்சு மில்லியன் டன்ஸ் ஒண்ணு. ஆனால் நம்மளுடைய உற்பத்தி வந்து முப்பத்தஞ்சு டன்னுக்கு மேல இருக்கு. இதனால மத்திய அரசை கொள்கைகளை மாற்றி இந்த சர்க்கரையை நம்ம எத்தனாலாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம், ப்ரொடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பாலிசியை கொண்டு வந்தாங்க. அந்த பாலிசி எடுக்கிறதுக்கு முக்கியமான காரணம் வந்து நம்மளுடைய ரகம் ஜீரோ டு தேர்ட்டி எயிட். இப்பொழுதும் நம்மளுடைய சர்க்கரை உற்பத்தி வந்து முப்பத்தி அஞ்சு மில்லியன் டன்களாக இருக்கிறது. அதுல நாலு மில்லியன் டன் வந்து ethanol உற்பத்தியாக டைவர்ட் செய்யப்படுகிறது. இதனால மத்திய அரசின் திட்டமான பெட்ரோலில் பதினைந்து சதவீத கலப்பை ஜூன் மாதமே நம்ம எட்டிவிட்டோம். இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருபது சதவீத கலப்பை நம்ம அச்சீவ் பண்ணணும். அதை அச்சீவ் பண்றதுக்கு ஐம்பது சதவீதம் சுகர் கேன்ல இருந்து மட்டும்தான் வரணும். ஸோ இதற்கான ஆராய்ச்சிகளையும் நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். எட்டு மாசத்தில் முதிர்வடையும் வெரைட்டிகளை இப்போ உற்பத்தி செய்து வருகிறோம். அதுக்கு eleven zero fifteen, zero nine zero zero four என்ற இரண்டு ரகங்கள் மிக உகந்த ரகங்களாகும். பொதுவாக கரும்பு வந்து ஒரு வருட பயிர், பன்னிரெண்டு மாதங்களில் அறுவடைக்கு தயாராகும். ரெண்டு வருஷத்துல ஒரு பிளான்ட் கிராப், அப்புறம் ஒரு மருதாம்பு ஆர் கட்டை பயிர் ஒன்று எடுக்கலாம். இந்த ethanol ப்ரொடக்ஷனுக்கு வந்து ரெண்டு வருடங்களில் மூன்று பயிர் செய்வதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இது எட்டு மாசத்திலே முதிர்வடையும். அதனால அந்த ஜூஸ் எடுத்து ethanol ப்ரொடக்ஷனுக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். ஏற்கனவே ரிலீஸ் பண்ண ரெண்டு வெரைட்டி பதினொன்னு சைபர் பதினஞ்சு மற்றும் zero nine zero zero four ரெண்டு ரகங்களும் இதுக்கு உகந்தது. இது போக இன்னும் ஸ்பெசிஃபிக்கா அந்த ethanol ப்ரொடக்ஷனுக்கு குறுகிய காலத்தில் அறுவடைக்கு தயாராகும், எட்டு மாதங்களில் அறுவடைக்கு தயாராகும் ரகங்களும் ரெண்டு கண்டுபிடிச்சிருக்கோம். இன்னும் ஓர் இரு வருடங்களில் அது வந்து விவசாயிகளுக்கு கிடைக்கும். இது போக நமது நிறுவனம் வந்து இந்தியாவில் உள்ள இருபத்தி நாலு ரிசர்ச் ஸ்டேஷன் எங்கெங்க இந்த மாதிரி பயிர் வெரைட்டி உற்பத்தி பண்றாங்களோ அந்த ஸ்டேஷனுக்கெல்லாம் நம்ம வந்து இங்க ஒரு உதவி செய்யறோம். எப்படின்னா, நம்ம நிறுவனத்தில் தேசிய கலப்பின தோட்டம் அப்படின்னு ஒண்ணு இருக்கிறது, நேஷனல் ஹைபிரிடைசேஷன் கார்டன். இந்த தோட்டத்தில் இந்த இருபத்தி நாலு ஸ்டேஷனுக்கும் கிராசிங் பண்றதுக்கு என்னென்ன பெற்றோர்கள் தேவைப்படுகிறதோ அதை பூரா நாங்க வந்து இங்க பிளான்டிங் பண்ணி வச்சிருப்போம். அந்த கலப்பின நேரத்தில் பொதுவாக நவம்பர் மாதம், அக்டோபர் கடைசியிலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் அந்தந்த விஞ்ஞானிகள்லாம் இங்க வருவாங்க. வந்து அவங்களுக்கு தேவையான கிராசஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. கிராஸ் பண்ணி முடிஞ்சு போன உடனே அதனுடைய பூக்கள்ல இருந்து விதைகளை நாங்கள் எடுத்து பதப்படுத்தி மறுபடியும் அவங்களுக்கு திருப்பி அனுப்புவோம். இந்த விதைகளின் மூலமாகத்தான் இந்தியாவில் உள்ள எல்லா வெரைட்டிகளுமே வருகிறது. அதனால எல்லா ரிசர்ச் ஸ்டேஷனும் எங்களை வந்து சார்ந்துதான் இருக்கிறாங்க. நாங்க அவங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். இந்த தோட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இந்த வருடம் ஐம்பதாவது ஆண்டு விழாவை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.